Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இது ஆண்களுக்கான பதிவு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இனவிருத்தி அதுதான் ஒரு முக்கியமான தேவையாக கருதப்படுது இந்த சமுதாயத்தில். அப்படி தான் குழந்தை குட்டியோடி வாழ்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பேர் கிடைக்கிற மாதிரி டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சுங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய உணவு பழக்கம் வந்து பேசிக்காக ஒன்றுங்க. உணவு பழக்கத்தை சரி பண்ணாமல் நம்ம எதையும் சரி பண்ண முடியாது. இந்த பதிவு ஆண்களுக்கு உரித்தானதாக இருந்தாலும் இது குடும்பத்துக்கு முக்கியமான ஒன்று. அதனால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை பார்க்கலாம். ஏன்னா இது வந்து உணவு சம்மந்தப்பட்டது தான். அது குடும்பத்தில் உள்ள கணவனாக இருந்தாலும் சரி தான், பிள்ளைகளாக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு இது பயன்படும் இல்லையா? இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விந்தணுக்களுடைய எண்ணிக்கையாக இருந்தாலும் சரி, குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, அதை அதிகரிக்கக்கூடிய ஒரு 10 உணவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவது இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி நம்ம சாப்பிட்டே வரும்போது இஞ்சி சாறாக குடித்தாலும் சரி, சமையலில் சேர்த்தாலும் சரி, டீயில் போட்டு குடித்தாலும் சரி, இஞ்சி எப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரயோஜனப்படக்கூடிய ஒரு பொருள். உடம்போட நச்சுத்தன்மை கழிவை நீக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஆண்மை விருத்திக்கு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது இஞ்சி. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். விந்தணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான புரதத்துக்கு பேர் வந்து புரோமெலைன். இது வாழைப்பழத்தில் அதிகமாக இருக்கிறதுனால வாழைப்பழம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பாதாம். பாதாமில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. வைட்டமின் இ இருக்கிறதுனால இது விந்தணுக்களுடைய உற்பத்திக்கும் குவாலிட்டிக்கும் முக்கியமான பங்கு வகிக்குது. ஆக்சிஜனேற்ற ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. அதிலிருந்து விந்தணுக்களை பாதுகாக்கிறதும் இந்த விட்டமின் இ கொண்ட பாதாம். அதனால் பாதாம் தினமும் ஒரு 4 பாதாம் தினமும் சாப்பிட்றேவாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். பூண்டோட வேலை பயங்கரமான எஃபெக்ட்டு. ஹார்ட் அட்டாக் வரதுலேருந்து கூட பூண்டு நம்மளை காப்பாற்றும். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா விந்தணுக்களுடைய உற்பத்திக்கும் தரத்துக்கும் பூண்டு ஒரு எடுத்துக்காட்டு. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி அந்த மாதிரி பெர்ரி பழங்கள். இது அயல்நாட்டு பழங்கள் தான், இருந்தாலும் சத்து நிறைய இருக்குது, சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம், தப்பில்லை. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா சீட்ஸ் அண்ட் நட்ஸு. இதில் வால்நட் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்க பிரெயினோட ஸ்ட்ரக்சரில் இருக்கும். வால்நட்டு ஏன் சாப்பிட்ணும், விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா இதில் செலினியம் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, வைட்டமின் இ இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் அதிகமாக இருக்குங்க. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதுவும் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் வால்நட்டை தினமும் சாப்பிட்ருவாங்க. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். வைட்டமின் இ இருக்குது, புரோட்டீன் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விந்தணுக்கு உதவி புரியும். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து நம்ம தூளாகவும் சமையலில் பயன்படுத்துகிறோம். நம்ம மஞ்சள் இல்லாத சாப்பாடே கிடையாது. அந்த மாதிரி நம்ம மஞ்சளை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா. இதில் குர்குமின் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இது தான் பார்த்தீங்கன்னா விந்தணுக்களுடைய எண்ணிக்கைக்கும் தரத்திற்கும் ரொம்ப உதவி புரியுது. நம்ம பண்பாட்டிலேயே மஞ்சளுக்கு ஒரு முக்கியமான இடம். காரணம் இதுதான்.
ஒன்பதாக பார்த்தீங்கன்னா பூசணி விதை. இதில் என்ன டாக்டர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் இருக்கு இல்லையா உடம்புல, ஆண்களுக்கு முக்கியமான ஹார்மோன். இந்த ஹார்மோனை சுரக்க வைக்கிறதுல பூசணி விதைகள் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. பத்தாவதாக பார்த்தீங்கன்னா கீரை. கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க, வைட்டமின்ஸ், மினரல்ஸ் அந்த மாதிரி. கீரைனா கீரை மட்டும் கிடையாது, பச்சை காய்கறிகள் எல்லாமே நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இந்த 10வது இடத்துல இருந்தாலும் கூட கீரையில் உள்ள சத்துக்கள் முழு ஆரோக்கியத்திற்கும் நம்மளுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. அது சரி டாக்டர், நீங்கள் எல்லாத்தையும் சொன்னீங்களே, முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லாமல் விட்டுட்டீங்களேன்னு கேட்குறது புரியுது. அது என்னது? முருங்கைக்காய். அந்த பாக்கியராஜ் படங்களை கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் கேள்விப்பட்டுக்கோங்க, முருங்கைக்காயில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. முருங்கைக்காயில் இரும்பு சத்து அதிகம் இருக்கனால அது ஓரளவு ஹெல்ப் பண்ணும் விந்தணுக்களோட ப்ரொடக்ஷனுக்கு. அதுக்காக தான் முருங்கைக்காய் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் அந்த லிஸ்ட்டில் அதை சேர்க்கல. முருங்கைக்காய் பொதுவாக உடம்போட ஆரோக்கியத்துக்கு இரும்பு சத்து கம்மியாக உள்ளவங்க சாப்பிடுங்க, அதுவும் ஓரளவு இதுக்கு ஹெல்ப் பண்ணும், ஹெல்ப் பண்ணாமல் கிடையாது. அதுக்காக அது முக்கியமான பொருள்லாம் இதுக்கு நான் சொல்ல மாட்டேன். அந்த 10 பொருட்களை தவிர்த்து 11ஆ வேணால் நீங்கள் முருங்கைக்காய் வச்சுக்கோங்க, அதையும் சாப்பிட்ருவாங்க, ஆரோக்கியம் பெறுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குழந்தை பேர் டாக்டரை போய் பார்க்கும்போது அவங்க பொதுவாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஆன்டி ஆக்சிடென்ட். உடம்புல நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் வெளியேற்றினா தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் மாத்திரைகளை தருவாங்க. அது வந்து சில பேர் இம்மிடியட்டான எஃபெக்ட்டை எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக யாருக்காவது உங்கள் குடும்பத்திலையோ இல்லை மற்ற குடும்பத்திலையோ, ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் இது தேவைப்படலாம். அதனால் இந்த வீடியோவை தயவுசெய்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.